Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பித்து கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா பதினேழாம் தேதி பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போகிறார். சௌரமான மாதம், அதாவது மாதம் பிறக்கிறது புரட்டாசி மாதம், கன்னியா மாதம் பிறக்கிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி மூணாம் தேதி புரட்டாசி மாதம் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் கன்னி ராசிக்கும், அதாவது மூல திரிகோண ஆட்சி உச்ச வீட்டை பெறார் புதன். சுக்கிரன் ஆட்சி உச்ச பெற்ற ஆட்சி பெற்ற வீட்டை பெற ஆட்சிக்கு போகிறார். அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு போகிறார். அதனால் பார்த்தீங்கன்னா கிரக பெயர்ச்சின்னு சொல்லும் பொழுது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் பித்ருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடிய ஆரம்பத்திலேயே புரட்டாசி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது. தந்தை இல்லாதவர்கள், அதை தவிர தாய் தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது ரொம்ப முக்கியம். மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மகாபரணி வந்து இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி, அதாவது பித்ருக்களுடைய இறந்த திதி அதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அது ஜா ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அது தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ, அதாவது அதை தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ, துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும். அது தவிர மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடும். அதனால் முடிஞ்சவரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத சொல். கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம்.
எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மதிகாரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும். இந்த வாரத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ராசியாக. கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலேயே இருக்கார், வக்கரகதியில் இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதனே ராசியில் இருக்கிறதும் எட்டாம் இடத்தின் அதிபதி ஆட்சி பெற்று போகிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். திடீர் பண வரவு வரும், ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று உச்சம் பெற்று மூலத்திரிகோணம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வாரம் இருக்குது. இதன் மூலியமாக ஷேர் மார்க்கெட்டு, இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான வே வேலை செய்கிறவங்க அதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து பணவரத்தில் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பேச்சினால தொல்லைகள் வரும். பேச்சில் கொஞ்சம் வந்து வெட்டுற மாதிரி பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள், உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்திற்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் அதிபதி மூன்றுக்கு மூணு மூணு மூன்றுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகளில் வந்து நல்ல ஒரு வெற்றி இருக்கும். இருந்தாலும் விடாமுயற்சியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த வாரத்தில் அதாவது ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும். தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும், அதாவது பதினாறு ஒம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். உடல் நலத்தை ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா பதினாறாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி கார்த்தால ஒரு ஏழு மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். சனி பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் புனர்ப்பு யோகம்னு சொல்லுவாள். இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையற்ற பைசாக்கள் கடன் வாங்க வேண்டிய கால காலகட்டமாகவும், நீர் சம்பந்தப்பட்டதாக பட்டதாக தேவையற்ற செலவுகள் அதிகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினெட்டாம் தேதி காத்தால ஏழுலேருந்து இருபதாம் தேதி காலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்க பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களோட ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை, வம்பு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையும் எட்டாம் அதிபதியின் பார்வையில் இருக்கிறதும் எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பேச்சில் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள சர்ச்சை போக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது ப இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். மூணாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல போய் இருக்கிறதும், ஆறாம் அதிபதி ஆறுக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இருக்கிறதுனால வேலையில் திடீர் ஏற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது. நாலாம் இடத்துல போய் சந்திர பகவான் திக்பலம் பெறுறது விசேஷம். இதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் செல்லக்கூடிய செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்கள், இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள், சமையல் கலை வல்லுநர்கள், அது தவிர வந்து இந்த அயன் அண்ட் ஸ்டீல் வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கரிசல் மண் பண்ணுறவங்க, பெட்ரோகெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணுறவங்க, தார் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, இந்த அதாவது எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி கோவிலுக்கு போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு நீல கலர் துணி தானம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் வந்ததும் வர வரக்கூடியது எல்லாமே நல்லபடியாக மாறக்கூடும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.